செப்டம்பர் 7, 2024 இன்றைய ராசி பலன்கள். மேஷம், இன்று குலதெய்வ ஆராதனைகளிலும் புனித பயணங்களிலும் ஈடுபடுவீர்கள். தாய் வழி உறவினர்களால் நன்மை ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் சேரும். உடன்பிறப்புகளால் நன்மை கிட்டும். ரிஷபம், இன்று பயணங்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் கைகூடி வரும். குழந்தைகளின் கல்வி, நடத்தை ஆகியன நன்றாக இருக்கும். நீதிமன்ற வழக்குகளிலிருந்து விடுபடுவீர்கள். மிதுனம், இன்று பாராட்டுக்கள் வரும். வெளிநாடு பயணங்களும் இனிதே அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே உறவு நிலை சிறக்க விட்டு கொடுத்தல் அவசியமாகிறது. கூட்டு தொழிலில் அதிகம் அக்கறை தேவை. கடகம், இன்று நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வாழ்க்கை துணைவரின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டி இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட துறைகளை சேர்ந்தவர்கள், உத்தியோகஸ்தர்கள் ஆகியோர் பொறுப்புடன் செயல்படுவது நல்லது. சிம்மம், இன்று திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு ஏற்பாடுகளை செய்ய தொடங்குவீர்கள். திடீர் செலவுகள் ஏற்படலாம். சிக்கன நடவடிக்கை அவசியம் தேவை. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடுபவர்கள் அதிக பயன் பெறுவார்கள். கன்னி, இன்று பாதுகாப்பு அவசியம். உடன் பிறந்தவர்களால் அதிக நன்மைகள் ஏற்படும். பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பு இல்லை. எனினும் குடும்பத்தில் சிறு சிறு பிணக்குகள் வந்து மறையும். கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காமல் இருப்பது நல்லது. துலாம், இன்று நெஞ்சு சம்பந்தப்பட்ட சிறு சிறு உபாதைகள் தோன்றலாம். எனினும் கவனம் தேவை. ராசிநாதன் குரு நான்காம் ராசியில் உலவுவதால் உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும். பிரபலங்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். விருச்சிகம், இன்று வேலை நிமித்தம் வெளியூர் செல்ல வேண்டி வரலாம். அண்டை அயலாருடன் இருக்கும் மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். பிள்ளைகளிடம் அன்பு பாசம் காட்டுவது நல்லது. தனுசு, இன்று உத்தியோகத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். மேலதிகாரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் தானாக விலகும். கண்கள் உபத்திரவம் ஏற்படாமல் இருக்க கவனம் தேவை. உஷ்ணத்தை உடம்பில் தங்கவிடக்கூடாது. மகரம், இன்று உங்கள் கடமைகளை சரிவர செய்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அறிவாற்றலும் செயல் திறமையும் கூடும். வியாபாரத்தில் அபிவிருத்தி காணலாம். உழைப்பு வீண் போகாது. கும்பம், இன்று நற்பெயர் கிட்டும். வெளியூர் வெளிநாடு தொடர்புகள் ஆக்கம் லாபம் தரும். இரும்பு, எண்ணெய் வகையறாக்கள், தோல் பொருட்கள் மற்றும் ஏற்றுமதி இனங்கள் அதிக லாபம் தரும். மீனம், இன்று சுகம் பெருகும், மகிழ்ச்சி கூடும், பொருள் வரவு அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் எளிதில் வசூலாகும். புகழ் தேடி வரும். ஒரு பெரிய புள்ளியின் அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள்.